அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில meenam ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பா டிசம்பர் ஆறாம் தேதிக்கு மேல எதிர்பாராத திருப்பங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் ஒரு நபரால் உங்களுக்கு ஏற்பட போகும். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் முடிய போகுது, பல கஷ்டங்கள் பட்டாச்சு. சனி வந்து ராசிலே இருந்து ஜென்ம சனியாக உங்களுக்கு பல மன அழுத்தங்களையும் தடைகளையும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளையும் அதுல பாதிப்புகளும் ஏற்பட்டது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ இந்த வருஷமும் முடியுது, உங்க பிரச்சனையும் முடிந்து கொண்டிருக்கிறது. முடிஞ்சு போச்சுன்னு சொல்லல, ஆனால் முடிந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலானோருக்கு ஏறத்தாழ சில எதிர்ப்புகள் சில பிரச்சனைகள் இருந்து வெளியே வந்திருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்திருப்பீங்க. ஆனாலும் இன்னும் சில பேருக்கு இன்னும் சில பிரச்சனைகள் தீராமல் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அவர்களுக்குமே கூட இந்த டிசம்பர் மாதத்துல சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கும், எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசியாதிபதி குரு பகவான் நான்காம் பாவகத்துல டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து இருப்பாரு, வக்கரமாய் தான் இருப்பாரு. அந்த நிலையில வேலையில இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய முயற்சிகள் சில பேருக்கெல்லாம் கிடைக்கும். இருக்கிற இடத்தை விட்டு வேற ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய டென்ஷன் டார்ச்சர் குறையும் சில பேருக்கு. அதே இடத்துலயே கூட இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை விட்டு வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அது உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வுக்கு உடவே இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்குமே வந்து ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. மேலும் சில பேருக்குள்ள ப்ரமோஷனுக்கான பேனல்ல உங்க பேர் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சம்பந்தமான நல்ல செய்தி வரும். அல்லது சில பேருக்கு ஊதிய உயர்வு அல்லது சில பேருக்கு அரியர் கிடைக்கிறது. இந்த மாதிரி பண லாபங்கள் இந்த காலகட்டத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்குமே ஏற்படும். இந்த பத்தாம் பாவகத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. இந்த பத்தாம் பாவகத்துல டிசம்பர் நாலாம் தேதியிலிருந்து செவ்வாய் இருக்கும். ரெண்டு கூடியவன் பத்தாம் பாவகத்தோடு தொடர்பு கொண்டு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய குருவோட தொடர்பு கொள்றதுனால வேலை தொழில் அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இத்தனை நாளா வேலையே இல்லை, நான் இதுவரையிலும் வேலைக்கே போனதில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு பணிக்கு தேர்வு எழுதியிருக்கீங்க, உங்க ஜாதகத்திலே அரசு பணி போறதுக்கான பிராப்தங்கள் இருக்கும் பட்சத்துல இந்த காலகட்டத்தில் ரிசல்ட் எதிர்பார்க்கிறீங்கன்னாக்க ரிசல்ட் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூடுதலான முயற்சிகள் மூலம் வருமானம் இரட்டிப்பாகும். அதே போல நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலை நீங்க புதிய ஐடியாக்கள் புகுத்தி அதை லாபகரமாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ரெண்டு கூடியவன் பத்தாம் பாவகத்தில் இருக்கும்போது குறிப்பா வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், ஆசிரியர் பணி, புரோகிதம் செய்யக்கூடியவர்கள், கன்சல்டேஷன் பண்றவங்க, மருத்துவம் சார்ந்த துறை, மேலும் என்ஜினியரிங் சார்ந்த துறை, கம்ப்யூட்டர், நிதி நிர்வாகம் இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். பிசினஸ் பண்ணாலையும் கூடுதலாகவே இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் வரும். தொழில் நல்லா இருக்குங்க. டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் நினைச்சது நடக்கும் தொழில் விஷயமா. இன்னமும் யாராவது வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இறங்கி தேடுங்க, நிச்சயமா வேலை கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, ராசியில சனி, இந்த சனி ராசியில இருக்கிறது குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரிவுகள், தனிமையா இருக்கிறது, இதெல்லாமும் கடந்த காலத்துல ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான ஒரு பிரச்சனை இந்த மாசம் உங்களுக்கு தீரப்போகுது. அதுதான் இந்த மாசத்தோட ஸ்பெஷல். அந்த வகையில இந்த மாதத்துல கணவன் மனைவி பிரிந்திருக்கீங்க, தோஷங்கள்லாம் இல்லை அப்படின்னாக்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்போ அல்லது ஒன்னா சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தோஷம் இருக்கு, பிரிஞ்சிட்டோம், சேர்வோமா அப்படின்னாக்க புதிய வாழ்க்கை ஆரம்பத்திற்கான ஒரு படிக்கல்லாக இருக்கும் இந்த மாதம். அந்த வகையில ஒரு எதிர்பாலினர், ஒரு ஆப்போசிட் ஜெண்டர், ஒரு நட்பாகவோ ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராகவோ உங்க வாழ்க்கையில வருவார். மனிதனுக்கு ஒரு கெட்ட தசாபுக்தி நடக்குதுன்னாக்க அந்த தசாபுக்தி ஒரு பத்தொன்பது வருஷம் சனி தசை நடக்குது, பத்தொன்பது வருஷம் சனி தசை, பத்தொன்பது வருஷமும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டார். வாழ்க்கையில ஒரு பிடிப்பை ஏதாவது ஒரு வகையில இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க யாராவது ஒருத்தர், ஒரு நபர் சப்போர்ட் இருக்கும், ஒரு வெல்விஷராவோ அல்லது நட்பாகவோ ஏதோ ஒரு வகையில ஒரு உறவாகவோ சப்போர்ட் பண்றதுக்கு ஒருத்தர் கூடவே இருப்பார் அந்த கெட்ட நேரத்துல. அந்த சப்போர்ட்ன்றதுதான் கடவுள் வந்து கொடுக்கக்கூடியது. அது மாதிரி எல்லா கதவும் சாத்தினா கூட ஒரு கதவு மட்டும் எப்படியாவது திறந்தே இருக்கும். அந்த வகையில சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து பாதகத்தை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கிறாரு. மற்ற கிரகங்கள்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய நிலைமையில இல்லை. அதனால இந்த மாதம் நீங்க நினைச்சது நடக்கும், உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். அதே போல திருமண வாழ்க்கையில பிரிந்து தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு துணை கிடைக்கும். சொல்ல போனாக்க எதிர்பாலினுடைய நட்பாகவோ அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு மறுமணத்திற்காக வரன் பார்க்கறீங்கன்னா மறுமணம் அமையும். மேலும் இன்னமும் திருமணமே ஆகல, தனியா தான் இருக்கிறேன் அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வரன் வந்து செட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா பெண்களாக இருக்கீங்கன்னாக்க இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறனால பெண்களாக இருக்கீங்க, திருமணம் ஆகாம இருக்கீங்கனாக்க வரன் வந்து செட் ஆகி திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பே மாதத்தோட முதல் பகுதியில் உண்டு. சூரியனை பொறுத்தவரையில ஆறு கூடியவன், ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கும்.
டிசம்பர் பதினாறாம் தேதி வரை புதன் ஏழாம் அதிபதி நான்காம் அதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கும். சுக்கிரன் எட்டுக்குடியவன் மூணாம் அதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கு. இப்போ இந்த சூரியன் வந்து ஆறு குடியவன் ஒன்பதுல இருக்கிறதுனால கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை வரும். கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கும். அதே போல தந்தையின் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க, தந்தைக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்படும். அதே போல ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. ஒன்பதுல சூரியன் மாதத்தோட முதல் பதினாறு நாள் தான் இருக்கிறாரு. அதனால அந்த முதல் பதினாறு நாளுக்கு மட்டும் உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. மேலும் இந்த நேரத்துல வந்து அலைச்சல்கள், பயணங்கள் ஏற்படும். உங்களுடைய கம்யூனிகேஷன் சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். மேலதிகாரி அல்லது ஒர்க் பண்ற இடத்துல சக பணியாளர்கள் அல்லது உறவுகள், சில பேர் வந்து உங்க கம்யூனிகேஷனை தவறா புரிஞ்சு கொள்வாங்க. ஆனாலும் நீங்க வந்து அதிகமா பேசாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது, அல்லது சரியான விதத்துல கம்யூனிகேட் பண்றது நல்லது. ஒன்பதுல சூரியன் இருக்கிறதுனால இந்த சொத்துக்கள் விஷயமா வழக்குகள், சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இந்த நேரத்துல எந்த முடிவும் எடுக்காம அப்படியே கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணீங்கன்னா நல்லது. மேலும் வந்து இந்த நேரத்துல வந்து சில பேருக்கெல்லாம் வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே ஒன்பதுல வந்து புதன் இருக்கிறது நல்லதுதான். ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் நான்காம் அதிபதி புதன் ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கும் போது படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கல்வியில நல்ல கான்சன்ட்ரேஷன் ஏற்படும். அதே போல சில பேர் படிச்சு முடிச்சவங்க கூட புதிதாக ஏதாவது படிச்சு வேற ஏதாவது கத்துக்கிட்டு அதன் மூலம் வேலை தொழில இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதுல புதன் இருக்கிறதுனால குறிப்பா இந்த மறுமணத்திற்காக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கெல்லாம் எதிர்ப்பாளினுடைய நட்பு, காதல் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஒன்பதாம் பாவகத்துல சுக்கிரனுமே இருக்கிறாரு. மூணு குடியவன் எட்டு குடியவன் ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கும்போது ஊர் மாற்றம், இடமாற்றம் கூட சில பேருக்கு ஏற்படும். தொலைதூர பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். மேலும் இந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் அங்க விருச்சகத்துல இருக்கிறது ஒன்பதாம் பாவகத்துல கணவன் மனைவி உறவு நிலையில நல்லாவே இருக்கும். ஒரு அந்யோன்யம் இருக்கும். பிரியாம இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தாம்பத்திய சுகம், தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால வந்து இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒன்பதுல இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில பிரியாம இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. லைஃப் வந்து நீட்டா தான் போயிட்டு இருக்கும். சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை நிறைய விஷயங்களை நிறைய எஃபோர்ட் போடுவீங்க. உங்களுடைய தனி முயற்சி சக்சஸ் பண்ணும். சகோதர வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சகோதரருடன் நல்ல ஒற்றுமை ஏற்படும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதத்தை பொறுத்தவரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மாதம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நிலம் வாங்குறது அல்லது இடம் வாங்குறது அல்லது ஜுவல்லரியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது போன்றவை ஏற்படும். ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரத்துல அது லாபத்தை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கும். மாதத்துல இதெல்லாம் பாசிட்டிவ். டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் வந்து பத்தாம் பாவகத்துக்கு வந்துரும். டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் பத்தாம் பாவகத்தில் இருக்கும். இந்த சூரியன் பத்துல இருக்கிறது நல்லது. திக் பலம் செவ்வாயோட இருக்கு. செவ்வாயை அஸ்தங்கப்படுத்தும். சூரியன் செவ்வாயை அஸ்தங்கப்படுத்தினாலையும் குரு பார்வை இருக்கிறதுனால பிரச்சனை பெரிதாக இல்லை. பொதுவாகவே பத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாக திக் பலம்.
வேலையில மதிப்பு மரியாதை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். முன்னேற்றம் உண்டு தொழில்ல. அதே போல பத்தாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறது ஜீவன பலம் கூடும். அந்த வகையில வருமானம் வரும். கடனை வெற்றிகரமாக சமாளிச்சு கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. சொத்துக்கள் சம்பந்தமான ஆதாயங்கள் இந்த நேரத்துல ஏற்படும். தாயாரின் உடல்நலம், உங்களின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துகிறது நல்லது. இந்த சனி பகவானும் பாத்தீங்கன்னாக்க நவம்பர் இருபத்தி எட்டு வரலும் வக்ரகதியில இருந்தது. ஜூலைல இருந்து நவம்பர் மாதம் வரலும் இந்த டியூரேஷன்ல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு டென்ஷன் இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு இடமாற்றம் செய்யலான்ற நினைப்பு இருந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல ரெகக்னிஷன் கிடைக்காம இருந்திருக்கும். அதுவும் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அதிகமா இருந்திருக்குன்னா, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாகாம இருக்குன்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கடந்த நான்கு மாதங்கள் வேலை விஷயமா ஒரு நெருக்கடி சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த நெருக்கடி வந்து இந்த மாசம் இல்லை, டிசம்பர் மாசம். ஏன்னா சனி வந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு, நேரு வலுவோடு தான் ராசியில் இருக்கு. அந்த வகையில வந்து வேலையில இருக்கக்கூடிய இடத்துலயே உங்களுக்கு நல்ல ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கலாம். அல்லது சில பேருக்கு வெளியூர்ல அல்லது வேற இடத்துல வேற கம்பெனில மூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அரசு பணியில இருக்கக்கூடியவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அல்லது ப்ரொமோஷனுக்கான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க ஒரு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது எதிர்பாராத திருப்பமா இருக்கும். நீங்க சில விஷயம் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் திடீர்னு நடந்து உங்களை ஆச்சரியப்படுத்தும். அதுதான் இந்த மாதத்தோட ஸ்பெஷலே. பத்துல வந்து சுக்கிரன் இருந்து செவ்வாயோட சேருது. செவ்வாய், சுக்கிரன், சூரியன். அந்த வகையில இந்த காலகட்டத்தில் காதல்ல இருக்கக்கூடியவர்கள், ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் நீங்கும், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீங்க வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உதவிகரமா இருப்பீங்க. அவங்களுக்கு பினான்சியலி சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பொறுத்தவரையிலும் சுப கடன் வாங்க வைப்பாரு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைப்பாரு. அந்த வகையில சொத்துக்கள், வீடு, நிலம் வாங்குறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆதாயத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பழைய சொத்தை வித்துட்டு புதிய சொத்து வாங்குறது இதெல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டை ஏற்படுத்தும். பனிரெண்டாம் பாவகத்துல ராகு இருக்கிறது பயணங்களை ஏற்படுத்தும், அலைச்சல்களையும் ஏற்படுத்தும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு நன்மைதான். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால வழக்குகளில் வெற்றி, அதே போல போட்டித் தேர்வு எழுதுறீங்கன்னா அதுல வெற்றி அடையிறது, எதிரிகள் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு. நீங்க எதிர்க்கலனா கூட உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க தானாகவே உங்க பாதையை விட்டு விலகி போவாங்க. தானாகவே அவர்கள் பாதிக்கப்பட்டு உங்க பாதையிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே இந்த கேது பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகள் தான். சோ அந்த வகையில கேது இருக்கிறது நல்லதுதான். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான் கொஞ்சம் மன அழுத்தம், தூக்கமின்மை, டென்ஷன்லாம் இருக்கும். அதனால வந்து மெடிடேஷன் பண்றது நல்லது. வருமானம் வந்து வரும், ஆனா கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை வரும். கடனுக்கு கட்டும் போது கையிருப்பு கொஞ்சம் கரையும். கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய பாதிப்பு இல்லை ஒன்னா இருக்கக்கூடியவர்களுக்கு. பிரிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு மறுமணத்திற்கான முயற்சிகள் அல்லது ஒரு புதிய உறவு ஏற்படுறது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. கடனை கொஞ்சம் திருப்பி கட்டுவீங்க. சில பேர் வந்து பழைய கடனை அடைப்பதற்கு புதிய கடன் வாங்குவீங்க. அதே போல சில பேருக்கு வந்து பிள்ளைகள் வகையில செலவுகள். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே உடல்நலம் விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. உடல்நலம் பாதிப்பு ஏற்படும். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய சிக்கல்கள் இல்லை. ஒன்னாவே இருக்கக்கூடியவர்களுக்கு, பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கு தோஷங்கள் இல்லாம பிரிந்திருக்கீங்கன்னாக ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவர் அல்லது பிரிந்து போனவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி வரும். அது வந்து எதிர்பாராத மாற்றத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறது, ரிலேஷன்ஷிப்ல பிரிந்திருக்கிறது, காதல்ல பிரிந்திருக்கிறது, கருத்து வேறுபாடோடு இருக்கிறதெல்லாம் இந்த மாதத்துல ஒரு முடிவுக்கு வரும். அது ஒரு பாசிட்டிவான முடிவாகவே இருக்கும். அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி ஒன்னா இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ ஒரு வகையில கடந்த காலத்துல நீங்க ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க பண விஷயத்துல. இந்த காலகட்டத்துல பொறுத்தவரையிலும் இழந்த பணத்தை மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு வாங்க முடியாத பணத்தை கொஞ்சமாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். மொத்தத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. தடைகள் நீங்கும், முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.